ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம் பெற்றுச்சு. ஆனால் எல்லாரும் வந்து வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திராவிட கழகத்திலிருந்து சூரிய ஐயா வந்து ஒரு வஞ்சக புகழ்ச்சி பண்ணி பண்ணியிருக்காரு. அது போக இல்லாமல் சீமானுக்கு நான் எதிரி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. இதை பற்றி உங்க கருத்து?
இப்போ ஆனா ஊனா எல்லாரும் சீமானுக்கு எதிரின்னு சொல்றது ஒரு ஃபேஷனாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் ஐயா சுபவீ இதை சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப வேதனையான விஷயம். வயதான மனிதர், பக்குவப்பட்ட மனிதர், அரசியல் தெரிந்த மனிதர், தமிழ்நாட்டுக்கு என்ன அரசியல் தேவை என்று அவரோட மனசாட்சிக்கு நல்லா தெரியும். ஆனால் அவரோட மனசாட்சிக்கு விரோதமாக அவர் மேலே நம்ம வச்சிருக்கிற நன்மதிப்பை கெடுத்துக்கிற மாதிரியே திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கிறார். இதே அளவு ஆக்ரோஷத்தோட அவர் பாஜகவையோ இல்லை அதிமுகவையோ பேசியிருக்கிறாருன்னு பார்த்தா கிடையாது. என்ன பண்றது, அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்யறதுக்கு முயற்சி பண்றாரு. பேசாம அவருக்கு ஒரு எம்பி போஸ்ட் கொடுத்துருந்தா அவர் கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருப்பாரு. திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட காட்ட வேண்டிய வைத்தறிச்சல் கொண்டு வந்து நாம் தமிழர் கட்சிகிட்ட காட்டினா என்னத்தை சொல்ல நம்ம? கருத்தியல் ரீதியா அவருக்கு தெரியும். எங்க கட்சியிலேயே நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க, சுபவீ ஐயா வந்து எந்த கருத்தியலிருந்து இயங்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. அந்த கருத்தியல் பத்தி பேசணும்னா பேசலாம். சீமான் அண்ணனை போய் எதிரின்னு சொன்னா, தான் வளர்த்து விட்ட குழந்தை நல்லா ஓடுது, நல்லா மார்க் வாங்குது, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னா பாராட்டுறவங்களுக்கு மத்தியில இவர் இப்படி பேசுறது வந்து உண்மையிலேயே நகைப்புக்குரியது, இகழ்ச்சிக்குரியது. அவர் பெரிய மனிதர் அப்படிங்கிறதுனால நான் இதுக்கப்புறம் அது மேல பேச விரும்பல.
அவர் எனக்கு வந்து பொறாமை கிடையாது, ஆனால் கோபம் உண்டு அப்படிங்கிறாரு.
சத்தியமா இது பொறாமை தாங்க. இது கோபம், இது கோபம்லாம் கிடையாது.
கோபம் உண்டு அப்படிங்கிறாரு.
கோபம் இருக்கிறவன் வந்து சண்டை தான் செய்வான். ஒண்ணு அவனுக்கு சண்டை செய்ய தெரியாது, இல்லை சண்டை செஞ்சானா எப்படி சண்டை செய்யணுமோ செய்வான். இது பொறாமை தாங்க. இது தான் போதித்த தமிழ் தேசியத்துல சீமானண்ணன் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறார் அப்படின்னு பொறுத்து கொள்ள முடியாத பொறாமை தான். நிறைய தமிழ் தேசிய இளைஞர்கள் அண்ணன் பின்னாடி நிக்கிறத பார்த்த பொறாமை தான். இதுதான் நிஜம்தான். தன்னைய தலைவராக தகுதிப்படுத்திக்க முடிய முடியாத ஒரு சுய விரக்தியில் இருக்கார் அண்ணா சுபவீ.
பத்து எட்டு பர்சன்ட் வாக்கு வாங்கினதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிறாரு. இடங்கள் ஜெயிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
தேர்தல் அரசியலுக்கு முதல்ல வந்து சுபவீ அண்ணன் வேலை செய்யட்டும். தேர்தல் அரசியலை மக்களை சந்திச்சு தனக்காக ஓட்டு கேட்க பழகட்டும். பிறகு எட்டு புள்ளி பத்தொன்பது சதவீத வாக்கு வாங்குறதுனா என்னன்றது அவருக்கு புரியும். சாதாரண எளிய மக்கள், இப்போ நாங்கெல்லாம் வேலை செஞ்சிருக்கிறோம். எங்க சொந்த காசை போட்டு தெரு தெருவா ஓடி கத்தி காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் க இடம் இது இடம் பொருள் பார்க்காம சுத்தி கித்தி தான் இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருக்குறோம். சின்னத்தை பறிச்ச பிறகு வெறும் பதினெட்டு நாள்ல இந்த மாதிரிலாம் வேலை செய்ய அவரால் முடியாது. அவர் மேல, அவருடைய கருத்துக்கள் மேல, அவர் பேசின பேச்சுக்கள் மேல ஒரு காலத்துல மிகப்பெரிய மரியாதை இருந்தது. நாத்திகம் பத்தி அவர் பேசும்போதெல்லாம் மிகப்பெரிய மரியாதை இருந்தது. ஆனா சமீப காலத்துல இப்படி ஒரு பொறாமை தான் இது. பொறாமையின் மேலதான் இப்படி கத்துறாரு அவர். அவர் கத்துற இதுல யாராவது கோபமா இருக்கிறவங்க எதிரி எதிரின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு ரெண்டு மூணு வருஷம் இப்படி சொன்னாரு, அப்புறம் அமைதியா இருந்தாரு. திருப்பியும் ஒவ்வொரு தடவையும் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஓட்டு வாங்கும் போதும் வந்து இந்த மாதிரி கத்துறாருன்னா அதை வைத்தறிச்சல் பொறாமை இல்லாம வேற என்ன? சுபவீ ஐயா மேல மிகப்பெரிய மதிப்பு, அவரோட கருத்தின் மேல ஒரு காலத்துல மதிப்பு இருந்தது. அந்த மதிப்பு மதிப்பாவே இருக்கட்டும். நாங்க எல்லாரும் கெஞ்சி கேட்டுக்கிறோம். இன்னொரு முறை சுபவீ ஐயா அப்படி பேசாம இருந்தார் அப்படின்னா நான்லாம் இந்த சீன்லயே வரக்கூடாது. நான்லாம் வந்து பேசுற அளவுக்குலாம் நல்லா இருக்காது. அது சீமான் யாருக்கும் துரோகி இல்லை அப்படிங்கிறது காலம் தொடர்ந்து முடிவு பண்ணிட்டு இருக்கு. தேர்தல் அரசியல்ல நாம் தமிழர் கட்சி வந்து ஏறுமுகத்துல தான் இருக்குது. மக்களுடைய தமிழ் தேசிய கருத்தியல், தமிழ் மாநிலத்துக்கு உண்டான அரசியல்ல அது வந்து தொடர்ந்து வென்றுகிட்டு தான் வருது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பாராளுமன்ற தொகுதியில் நடந்த தேர்தல் வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? திராவிடம் இங்க வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருக்குது. அது சுபவீ வந்து ஒரு காலத்துல அண்ணனுக்கு சொல்லி கொடுத்தாரான்றதெல்லாம் பேச்சு இல்லை. இன்னைக்கு யார் இந்த கொள்கையை நிலைநாட்டியிருக்கிறா, யார் தமிழ் தேசிய கருத்தியல் ஒரு வீட்டுக்குள்ள ஒரு ரூமுக்குள்ள பேசிட்டு இருந்ததை கொண்டு வந்து பொதுத்தளத்துல பேசினா, யாரால அந்த தமிழ் தேசிய கொள்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு யாரை நாங்க தலைமையா ஏத்துக்கிட்டு பின்னாடி போறோம் அப்படிங்கிறதா முக்கியம். எந்த காலத்திலையும் சுபவீ மாதிரி ஆட்கள் வந்து தமிழ் தேசிய தளத்துல களத்துல உள்ள வர முடியாது அப்படிங்கிறத புரிஞ்ச பிறகு வர வைத்தறிச்சலும் பொறாமையும் தவிர இது நிச்சயமாக கோபம் கிடையாது.
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து பிஜேபி பி டீம் அப்படின்னு சொல்ல வர்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அதாவது அண்ணாமலை ரங்கராஜ் பாண்டியை வந்து வாழ்த்து சொல்றாங்க, உயர்த்துறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எப்படி இருந்தாலும் பூனைக்குட்டி ஏதாவது வெளியில வந்து தானே ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
புலம்பிட்டே இருக்க சொல்லுங்களேன் சுபவிய நல்லா.
அப்ப இது என்ன இருக்கு? நாம் தமிழர் கட்சி பிடி பிடி
ஒண்ணுமே இல்லைங்க. சுபவீ சுபவீ வந்து புலம்பிட்டே இருக்க சொல்லுங்க. பாஜகவுடைய பி டீமு, பாகிஸ்தானுடைய பி டீமு, என்ன அரபிக் கண்ட்ரியில இருக்கிறவங்களோட பி டீமு, பின் லேடனோட B team, Osama bin Laden B team, ஏதாவது ஒண்ணு புலம்பிட்டே இருக்கிறது தான். அவருக்கு வேற என்ன தெரியும்? பாஜகவுடைய பி டீம்னு ஆதாரபூர்வம் இல்லாம இப்படி சொல்றது. ஒவ்வொரு தேர்தலையும் அவர்கள் ஒரு ஒரு கருத்தை, ஒரு மாயையை தெரிவிக்கிறார்கள், அதை ஊக்குவிக்கிறார்கள், அதை பிரபலப்படுத்துகிறார்கள். குறிப்பா அவங்க கிட்ட அந்த மீடியா இருக்கின்ற ஒரு போக்கஸ்ல செய்யறாங்க. அதை வந்து சுபவியும் செய்யறாரு அப்படிங்கிறது உண்மையிலேயே நகைப்புக்குரியது.
கொளத்தூர் தொகுதியில எப்படி வாக்கு சதவீதம் எப்படி போயிருக்கு,
கொளத்தூர் தொகுதியில எட்டு புள்ளி ஆறு ஆறு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கோம். போன தடவை வாக்கு வாங்கின வாக்குகளை விட இங்க ஏறுமுகமாக தான் இருக்கு. தொடர்ந்து தமிழகத்துல ஏறுமுகமா இருக்கிற தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி இந்த தொகுதியிலையும் ஏறுமுகமாக தான் கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் கூட இங்க பாஜக கொஞ்சோண்டு கால் ஊனி இருக்குன்ற மாதிரி தான் வெளிப்படையா சொல்லணும். அதற்கு காரணம் அதிமுகவுடைய ஓட்டுகள் பாஜக விழுந்திருக்கு அப்படிங்கிறதா இருக்கிற உண்மை.
எதனால காரணம்?
போன தடவை அதிமுக கொளத்தூர் தொகுதியில வந்து இருபத்தஞ்சு சதவீத வாக்குகள் வாங்கியிருந்தது. இந்த தடவை அதிமுக இங்க வெறும் பதினெட்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்குது. பாஜக தன்னுடைய கூட்டணி கட்சிகளோட எல்லாம் வச்சு இங்க பாமகவும் இருக்கு, அதிமுக ஓட்டுகளும் சேர்ந்து பாஜக வாக்கு வாங்கியிருக்கு.
முந்தைய தேர்தலோட இப்ப நாம் தமிழர் கட்சி அதிகமா வாங்கியிருக்கு இல்லைங்களா?
ஆமா ஆமா எட்டு புள்ளி ஆறு சதவீதம் வாங்கியிருக்கு. போன தடவை நம்ம ஆறு சதவீதம் தான் இருந்தோம். இந்த தடவை ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் வந்து அதிகப்படியான வாக்குகளை வாங்கியிருக்கோம் கொளத்தூர் தொகுதியில்.
நிறைய கட்சியில வந்து உங்களுக்கு வாழ்த்து சொல்றாங்க, நிறைய தலைவர்கள் வாழ்த்து சொல்றாங்க. சில குறிப்பிட்ட தலைவர்கள் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வாக்களிப்பது ஆபத்தானது அப்படின்றாங்க.
அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. ஆமா, அவங்களுக்கு ஆபத்தானதை வெளிப்படையா இவ்வளவு சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்டு சொல்றாங்க. ஆபத்தானதுதான், உண்மையிலே ஆபத்தானது தான். யாருக்கு ஆபத்தானதுங்கிறதா இங்க கேள்வி. யாருக்கு ஆபத்தானதுங்கிறத கேள்வி. இப்போ பாஜகவுடைய பிடிஎம் சுபவீரபாண்டியன் ஆயிட்டார்ல, அவங்க சொல்ற கருத்தையும் இவர் சொல்ற கருத்தையும் நம்ம பேட்டியிலே தெரியுது இல்ல, ரெண்டு ஒன்னா போகுதுன்னு. யாருக்கு ஆபத்தானது? இங்க திராவிடம் பேசுறவங்களுக்கு ஆபத்தானது. தமிழ் தேசியம் இங்க நிலைக்கக்கூடாது, இந்த தமிழ் மாநிலத்துக்கு உண்டான அரசியல் நிற்கக்கூடாதுன்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆபத்தானது. பாஜக இங்க எம்பி ஜெயிச்சிருந்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணுமா, மோடி அரசாங்கம் வாழ்றதுக்கு நல்லது பண்ணுமா? அதுதான் கேள்வி. இங்க நம்ம திருப்பி நாங்க திருப்பி திருப்பி கேட்கறது இதுதான். எல் முருகன் அமைச்சரா இருந்தாரு, மோடி இங்க ஆறு தடவை வந்தாரு. ஒரே ஒரு தடவை இந்த காவிரி நதி நீரை கொண்டு வந்து நானூத்தி எழுபத்தஞ்சு டிஎம்சி இருநூத்தி எழுபத்தஞ்சு டிஎம்சி எல்லாம் இல்லாம எங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறதுக்கு அவங்க ஏன் இது வரைக்கும் உறக்க குரல் கொடுக்கல? தமிழ் ஈழத்திலிருந்து இங்க வந்திருக்கிற அகதிகளுக்கு இரட்டை குடியுரிமை வாக்கு ஏன் கொடுக்கல அவங்க? ஏன் தமிழீழம் அமையறதை பத்தி ஏன் பேசல? எந்த ஒரு தமிழர்கள் சார்ந்து எந்த நலனுமே பேசாம சும்மா வந்து ஆபத்தானது ஆபத்தானது, அப்ப நாங்க அதை பேசிட்டு இருக்கிறோம், அவங்களுக்கு ஆபத்தா தெரியுது. ஆபத்தானது அவர்களுக்கு ஆபத்தானது. காசு கொடுக்காம, எங்க அண்ணன் திருப்பி சொல்ற மாதிரி காசு கொடுக்காம, கூட்டணி வைக்காம, யார்கிட்டையும் காசு கேட்காம, நீ யார்கிட்டையும் காசு கொடுக்காம தனிச்சு ஒரு அன்னோன் வேட்பாளரை போட்டு, ஃபெமிலியர் இல்லாத பிரபலமாகாத ஒரு வேட்பாளரை போட்டு உன்னால இந்த வாக்கு வாங்க சொல்ல வாங்கிட்டு வந்து சொல்லுங்க, அப்ப பேசணும். சரியா? தமிழ்நாட்டுல மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பாஜகன்ற வார்த்தை கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கூட்டணி, திமுக கூட்டணி காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், பாமக, இப்படிதான் இருந்தது. இந்த மூன்று நான்கு வருடமாக எப்படி பாஜக வந்தது? யாரு பாஜக? எங்க இருந்து வந்தது பாஜகன்ற வார்த்தை? எல்லாருக்கும் எங்க வந்தது? என்னைய பொறுத்த வரைக்கும் இனிமே இங்க நாம் தமிழர், அதுக்கப்புறம் தான் அடுத்த கட்சி. நான் இனிமே அப்படிதான் பேச போறேன். இனிமே திமுக அதிமுக கிடையாது. நாம் தமிழர், அதுக்கு வேணா அப்புறம் வேணா திமுக, அதுக்கப்புறம் வேணா அதிமுகன்னு வச்சுக்கலாம். பாஜக கொண்டு போய் கடைசியில போட்டுருவோம். அப்ப பாஜக இங்க அடிக்கடி எல்லாரும் பேசுறானுங்க, மீடியா கொண்டு வந்து பிரபலப்படுத்திருக்குன்னா யார் காரணம்?
திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் மட்டும்தான் காரணம். நான் தெளிவா சொல்றேங்க, திராவிட முன்னேற்ற கழகம் எங்கெல்லாம் ஜெயிக்கும் என்று நினைக்கிறார்களோ அங்கெல்லாம் பாஜகவுக்கு அதிமுக விட்டு கொடுக்குதுன்னு நான் சொல்றேன்.
தமிழ் தேசியம்
இங்க எல்லாரும் அவங்க எல்லாருமே பி டீம் தான். பாஜக வளரணும்னு யாரு ஆசைப்படுவா? என்னை விட அதிகாரத்தில் இருக்கிறவன் என்னை வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறவன் தான் ஆசைப்படுவான். திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஊழல் செய்து சம்பாதித்த சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவர்களுக்கு ஒரு ஆளுமை மிக்க இடம் தேவைப்படுகிறது. அது காங்கிரஸா இருக்கட்டும் பாஜக இருக்கட்டும். அப்போ அவங்க சொல்றதை கேட்டுதான் இவங்க செய்வாங்க. நமக்கு அந்த மாதிரி எந்த அவசியமும் கிடையாது. இது வந்து ஒரு உரிமை போராட்டம், தமிழ் தேசிய தமிழ் மாநிலத்திற்கான தமிழ் மக்களுக்கான உரிமை போராட்டம். இதை கூர்ந்து கவனிக்கிறவங்களுக்கு அது புரியுது. இதை எதிர்பார்த்து எதிர்பக்கத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு இது நல்லா புரியறதுனால ஐயையோ வளர்றாங்களே ஆபத்தானது ஆபத்தானதுன்னு சொல்லதான் செய்வாங்க.
இல்ல, தமிழ்நாட்டுல வேற தமிழ் தேசிய கட்சி இருக்கு. ஆனா குறிப்பா நாம் தமிழர் கட்சியை மட்டும் எதுக்க காரணம் என்ன?
நம்ம தானே வளர்றோம், இங்க தானே கருத்தியல் சரியான முறையில போயிட்டு இருக்கு. இதே தமிழிசை அக்காவோ அல்லது அண்ணாமலையோ அல்லது யாரெல்லாம் இங்க தமிழ் கார்த்திக் சிதம்பரமோ சிதம்பரமோ போய் பஞ்சாப்ல சீக்கியர்கள் வச்சிருக்கிற கட்சியை பார்த்து ஆபத்தானதுன்னு சொல்லிடுவாங்களா? அயோத்தி ராமர் கோவில் கறக்கும் போது இவங்க ஆபத்தானதுன்னு சொன்னாங்களா? இல்ல கோவிலுக்கு வாழ்த்து சொல்லிட்டு தானே உட்கார்ந்துருந்தாங்க காங்கிரஸ் உடைய தலைவர்கள். எது ஆபத்தானது? மத அரசியல் ஆபத்தானதா இன அரசியல் ஆபத்தானதா? பேசுவோமா? இவங்க சரியான முறையில அரசியல் பேசுறது அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. யாரும் இங்க சரியான முறையில அரசியல் பேசல அப்படின்னு ஒவ்வொரு இளைஞருக்கும் ஒவ்வொரு மக்களுக்கும் புரிகிறதுனால நாம் தமிழர் கட்சியை நோக்கி மற்ற வாக்குகள் திரும்பிக் கொண்டே இருக்கிறது. இன்னும் காலம் இருக்கிறது. விரைவில் இது ஆழமாக ஊன்றப்படும், நங்கூரமாக நின்றுவிடும். இது
இப்ப பாத்தீங்கன்னா செஞ்சியில செஞ்சி மஸ்தான் அவர்கள் அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. என்ன காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆவடி நாசர் நீக்கப்பட்டிருக்காரு, செஞ்சி மஸ்தான் நீக்கப்பட்டிருக்கிறார். ரெண்டு மாவட்ட செயலாளர் வந்து நீக்கி இருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல. சரியா? இவர்கள் இஸ்லாமியர்கள் திருப்பி திருப்பி அவங்ககிட்ட தான் போய் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமியரை நீக்கிட்டு வன்னியருக்கு சீட்டு கொடுக்குறாங்க. அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம். இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் உட்கட்சியில என்ன நடந்ததோ தெரியாது. ஆனா வெளிப்படையா அது இவ்வளவு பெரிய செய்தியாக வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா என்னது இது? என்னன்னா இஸ்லாமியர்களை விட்டு தள்ளி இருக்கிறோம்னு திமுக இந்துக்களுக்கு சொல்கிறது என்றதை நான் அதை பார்க்கிறேன். ஒரு கட்சியில ஒரு மாவட்ட செயலாளரை நீக்கிறதும் இன்னொரு மாவட்ட செயலாளரை போறதும் அதனுடைய நிர்வாக சீர்திருத்தம். அதை பத்தி நம்ம எந்த கமெண்ட்டும் அடிக்க வரல. ஆனா ஒரு மாவட்ட செயலாளர் நீக்கப்படுகிறார் என்கிற செய்தி சாதாரண எளிய மனிதனுக்கு கூட கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி ஏன் செய்யறாங்க? செஞ்சி மஸ்தான் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமியராக இருக்கிறதுனாலயா? இதை மறுக்க முடியுமா? அப்போ அந்த பெல்ட்ல இருக்கிற இந்துக்களுக்கு இல்லை நாங்கள் ஆதரவாக இருக்கணும் திமுக மறைமுகமா சொல்கிறதா? இது வந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு நேரட்டிவ்.
ஏன்னா அங்க அவர் அவர் நல்ல அங்க வந்து நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கிறாரு.
இல்ல இல்ல அவர் நல்லா தெரிஞ்சவரு, நல்ல ப பரிச்சயமானவர். ஆனா தமிழ்நாடு முழுக்க இதை பேச வைக்கக்கூடிய செய்தி என்ன இருக்கு? ஒரு கட்சியில ஒரு மாவட்ட செயலர் போறாரு, இன்னொரு மாவட்ட செயலர் வராரு, அந்த கட்சியினுடைய நிர்வாகம் விட்டது. அதை தலைப்பு செய்தியாக்க வேண்டிய அவசியம் என்னன்றதான் கேட்கிறோம். நாங்கள் கேட்பது அதுதான். செஞ்சி மஸ்தான் அப்படிங்கிற இஸ்லாமிய பெயர் கொண்டதுனாலயா அப்படின்னு கேட்கிறோம் நாங்க. இல்லை என்று திமுக இது வரைக்கும் மறுக்கல. ஆவடி நாசரும் செஞ்சி மஸ்தானுடைய வாரிசுகள் அந்த இதுல எல்லாத்திலிருந்தும் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்கன்னு ஒரு அறிக்கை ஒண்ணு சொல்றாங்க. ஆனா அதற்காக மற்ற திராவிட முன்னேற்ற கழகத்துல வாரிசுகள் யாருமே அரசியல் இல்லாம இருக்காங்களா என்ன? பதவியில் இல்லாம இருக்காங்களா? பொறுப்புல இல்லாம இருக்காங்களா? அதிகார மையத்தில் இல்லாம இருக்காங்களா? நான் எல்லாரும் இருக்கிறாங்க. அப்ப இந்த செய்தி மட்டும் எதற்காக பிரபலப்படுத்தப்படுகிறது?
ஏன்னா இஸ்லாமிய பாதுகாவலர்னு சொல்றாங்க அவங்க.
இது காலம் தான் பதில் சொல்லும். என்னுடைய புரிதல் வந்து அது. எத்தனையோ மாவட்ட செயலர் நீக்கியிருப்பீங்க, எத்தனையோ மாவட்ட செயலர் புதுசா வந்திருப்பாங்க. ஏன் ஏன் இதை மட்டும் இப்போ இந்த நேரத்துல இதை பிரபலப்படுத்துறீங்க அப்படிங்கிறதா விஷயம்.
இடைத்தேர்தல் வருது, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்.
ம்
அங்க வந்து நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுமா கூட்டணியா?
அது எப்பவுமே அண்ணன் தனித்து தான் போட்டிடுவார். இன்னும் அறிவிப்பு எதுவும் வரல. அது தலைமையிலேருந்து அறிவிப்பு வந்த பிறகுதான் நாம் அதை பற்றி பேசணும்.
நன்றி.
நன்றி.